ஓசூரில் ரமலான் சிறப்பு தொழுகையில் ஈடுபட்ட 5 ஆயிரத்திற்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள். இன்று இஸ்லாமியர்களின் புனித திருநாளான ரமலான் பண்டிகை வழக்கமாக உற்சாகத்துடன் கொண்டாடப்பட்டு வருகிறது. இதனை ஒட்டி பள்ளிவாசல்களில் ஏராளமான இஸ்லாமியர்கள் சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில், கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர், சென்னை - பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலை அருகில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த பிரசித்தி பெற்ற ஈத்கா மஸ்ஜித் தர்கா பள்ளிவாசலில் இன்று காலை புத்தாடைகள் அணிந்து சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை சுமார் 5 ஆயிரத்திற்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டனர். சிறப்பு தொழுகைக்கு வந்திருந்த இஸ்லாமிய அன்பர்களால் ஒருவருக்கொருவர் அரவணைத்து கட்டித்தழுவி ரமலான் வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டனர். செய்தியாளர் செல்வமுடன் இராமகிருஷ்ணன்.
ओवैसी कैसा पार्लियामेंट में मुसलमान को लड़ रहा, वैसा मैं भी आप सब उनका साथ खड़ को, आपका साथ पूछ के खड़ को लड़ को आपको काम करके देना करके मुझे एक मौका देना करके आप सब मेहरबानी करको दो पत्ते को निशान को डालना कर पूछ रहे। ईद मुबारक। इस सबको ईद मुबारक। मैं मुसलमान साथ रहने वाले बच्चे बच्चे को भी मालूम, मेरा निशान आपको दो पत्ते ADMK में मैं क्या
அனைத்து முஸ்லிம் சகோதர சகோதரிகளுக்கு என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, உங்களுக்கு நல்லா தெரியும், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மா, அண்ணன் எடப்பாடி அவர்கள் இந்த தமிழகத்திலே நம்முடைய சமுதாயத்துக்கு என்ன செய்தார் என்றது நான் சொல்ல தேவையில்லை. நல்ல ஒரு 50 வருடமா, 30 ஆண்டு ஆட்சி காலத்திலே நம்முடைய சமுதாயத்துக்கு நம்முடைய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்னென்ன செய்தது எல்லாம் தெரியும். இந்த தர்கா கூட நீங்க ரோடு வந்து சிப்காட் என்ன வந்து போட சொல்லிட்டாங்க, போட முடியல. நான் சிப்காட்ல இருக்குது. இது வந்து கரண்ட், இது சிப்காட்ல இருக்குது. கரண்ட் வாங்க முடியாது. ஆனால் ஏதோ கஷ்டப்பட்டு என்னுடைய நம் முஸ்லிம் சகோதரர்கள் ஏதோ ஒரு செய்ய வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தில் அந்த ரோடு, இந்த கரண்ட்டுமே நான் வாங்கி கொடுத்தேன். கண்டிப்பாக நம்மளுடைய இந்த ஈத்கா இதுக்கு காம்பவுண்ட் வந்து நம்மளுடைய வேட்பாளர் வெற்றி பெற்று வந்த உடனே கண்டிப்பாக இந்த காம்பவுண்ட் சுவரை கட்டிக் கொடுக்கும் சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.